இது செஞ்சேரிமலை ஸ்ரீ மந்தரகிரி ஆண்டவர் வேலவர் கந்த சஷ்டி திருவிழா திருக்கல்யாண நிகழ்ச்சி நடந்ததுங்க. நம்ம வந்து காலையில் நேரமே 7 மணிக்கெல்லாம் கோவிலுக்கு போயாச்சுங்க. நம்ம வீட்டு பெண்கள் வந்து நேரமாக போயிட்டாங்க. இந்த வருஷம் கூட்டம் வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 4500 பேர் காப்பு கட்டியிருக்காங்க. சுமார் ஒரு 10,000 பேருக்கு மேலே வந்து இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. கூட்டம் வந்து இந்த வருஷம் அதிகமாக இருக்கிறனால கோவில் நிர்வாகம் வந்து பின்னாடி ஒரு தகரச்சீட்டு போட்டு அங்கே வந்து நம்ம திருக்கல்யாணத்தை வச்சுட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டங்கள் வந்து அங்கங்கே பிரிஞ்சுக்கிடுச்சு. இருந்தாலும் வந்து ரோட்டில் நிற்கிறாங்க, அங்கங்கே குன்று மேலே நிற்கிறாங்க. கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறனால பெண்கள் எல்லாம் முன்னாடியே போய் உட்காந்துட்டாங்க. கடுமையான விரதங்க, மிளகு விரதம், மௌன விரதம், உணவு இல்லை, சாப்பாடெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்டு 7 நாள் இருந்தவங்க எல்லாமே நிறையா வந்து நம்ம வீட்லேயும் நம்மளும் வந்து விரதம் இருந்தவங்க. அங்கே திருக்கல்யாணம் பார்க்க போயிட்டுங்க. அங்கே பார்த்திங்கனாக்கா பூஜை எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. இதில் ஒரு 2 மணி நேரம் லேட் ஆகிடுச்சுங்க. என்னன்னாக்கா வந்து இதில் வந்து ஆன்மீக உரை வச்சுட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் அதிகமாக நேரம் ஆகிடுச்சு. ஒரு அந்த உரையை வந்து சிம்பிளாக முடிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா ஒரு 2 மணி நேரம் நம்மளுக்கு சேவ் ஆகிருக்குங்க. அது பூஜையினுடைய இடைப்பட்ட காலத்தில் உரை வச்சுருந்தாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் டைம் சேவ் ஆகிருக்கு. ஏன்னா ஒரு வாரம் வந்து எல்லாமே உணவு இல்லாமல் மிளகு விரதம், மௌன விரதம் இருந்தவங்களாம் 5 மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்றதுங்கிறது வந்து ரொம்ப பெண்களுக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக போயிடுச்சுங்க. அப்புறமா திருக்கல்யாணம் நடந்தது. மாங்கல்யம் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் காட்டிட்டு தான் சாமிக்கு வந்து சாத்துறாங்க. மாங்கல்யம் சாத்துதல் நிகழ்ச்சி இது எல்லாமே சிறப்பாக நடந்ததுங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் குருக்கள் வந்து ரொம்ப தெளிவாக நிறுத்தி நிதானமாக பொறுமையாக பண்ணியிருந்தாங்க. 5 மணி நேரம் எல்லாமே நம்ம பக்தர்கள் வந்து அமைதியாக உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இது மாலை போட்டிருந்தாங்க, ஏலக்காய் மாலை போட்டிருந்தாங்க, வெட்டிவேர் மாலை போட்டிருந்தாங்க. இது ஒரு மாலை பார்த்திங்கன்னா 1,60,000 வந்திருந்ததுங்க. அந்த மாதிரியெல்லாம் போட்டு சிறப்பாக பண்ணி போட்டிருந்தாங்க. பொன்னூஞ்சல் ஆடுதல் நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே சாமியை வந்து அந்த பொன்னூஞ்சலில் வச்சு ஆடுற நிகழ்ச்சி எல்லாமே நடந்ததுங்க. அந்த மாதிரி எல்லாமே சிறப்பான ஏற்பாடுகள் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறமா ஜோதி வடிவிலான தீப ஆராதனை வந்து காட்டுறாங்க. இதை பார்க்குறதுக்கு தாங்க நம்ம ஒரு வாரம் விரதம் இருந்து நம்ம கோவிலுக்கு போய் நம்ம அங்கே 5 மணி நேரம் பொறுமையாக அமர்ந்திருந்து நம்ம இந்த தீப ஆராதனையை பார்த்து சாமி கும்பிட்டு வர்றோங்க. இது வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் வந்து சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. இங்கே ஒரு அதிசயம் நடந்தது. என்னன்னாக்கா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம முருகருடைய பூஜையை வந்து எல்லாமே தங்களுடைய செல்ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஏன்னா முருகர் மேலே அந்த அளவுக்கு பாசங்க. எங்கள் ஏரியா பார்த்திங்கன்னா பூராமே தென்னைங்க. இதில் பிஏபி வாய்க்காலால் வந்ததுங்க. இதை வந்து கக்கன் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுங்க. இந்த பிஏபி அணைக்கட்டை வந்தது. இந்த பிஏபினால தான் இந்த பசுமையான தென்னையே இருக்குதுங்க. இங்கே பார்த்திங்கன்னா வந்து கார்த்திகை மாதம் தீபம் இந்த குன்றில் தான் வந்து மயில் வந்து அமர்ந்திருந்து முருகருடைய திருக்கல்யாணத்தை பார்க்குதுங்க. மயிலுடைய வாகனம் என்ன ஒரு அதிசயம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருந்த முருகர்கள் பக்தர்கள் எல்லாமே அதை வாகனத்தை போய் பார்த்துட்டு வர்றாங்க. அது சிறப்பாக வந்து எல்லாம் நல்லா நடந்ததுங்க. அங்கங்கே இடம் இல்லாதனால அங்கங்கே நின்றுட்டாங்க. நின்றுட்டு அப்புறமா முன்னாடி வந்துட்டுங்க. முன்னாடி வந்ததுமே நம்ம காப்பு கட்டியிருந்தோங்க. அந்த காப்பு எல்லாம் ஒரு வாரம் கட்டியிருந்த காப்பு எல்லாமே கொடிக்கம்பத்துக்கு கழட்டி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தயிர், மோர், வாழைத்தண்டு, ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடுங்க. சாப்பிட்டு போட்டு இந்த பக்கம் வந்தோங்க. இந்த கூட்டம் அதிகமாகிடுச்சுங்க. கூட்டம் அதிகமானதையும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு 2-3 பேர்த்துக்கு, குழந்தைகளுக்கு 2 பேர்த்துக்கு மயக்கம் வந்துடுதுங்க, 2 பேர்த்துக்கு வாமிட் வந்துடுச்சு. அதனால் உடனே வந்து கோவில் நிர்வாகம் வந்து கூட்டம் போடாதீங்க, வெளியில் போங்கன்னு சொல்லி தாட்டி விட்டாங்க. வெளியில் பார்த்திங்கன்னா வாசலில் வந்து வாழைத்தண்டு, மோர் இது எல்லாமே கொடுக்குறாங்க. அப்புறம் அன்னதானத்துக்கு வந்துட்டுங்க. அன்னதானம் பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே கூட்டங்க. அது வந்து வரலாறு காணாத கூட்டம். தைப்பூச தேர் திருவிழா கூட இந்த அளவுக்கு கூட்டம் வராதுங்க. இப்போ நம்ம வீட்டு பெண்கள் வந்து இந்த கூட்டத்தில் நின்று சாப்பிட்ற பொழுதாகி போக நம்ம போய் வீட்டிலேயே சமையல் பண்ணி சாப்பிட்டு படை போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம அப்படியே வந்துட்டோமுங்க. எல்லாமே கோயில் போய் சாமி கும்பிட்டு கீழே அப்படியே நடந்து வந்துட்டோங்க. எல்லாமே வந்து காரில் போனால் கூட்டமாக இருக்குன்னு சொல்லி போட்டு எல்லாமே ஸ்கூட்டியில் வந்துட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம வெளியில் வந்துட்டோங்க. நம்ம போய் சஷ்டி விரதத்துக்கு இருந்துக்கிட்டு சாமி திருக்கல்யாணம் பார்த்துக்கிட்டுங்க. நம்ம திருநீர் கவர் இதெல்லாமே கொடுத்துருந்தோங்க. எல்லாம் கொடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டு நம்ம திருப்திகரமாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க.